ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்புவனம் காவல் நிலையத்தில் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமார் என்ற இளைஞரின் குடும்பத்தினரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினாங்க. இந்த சந்திப்பிற்கு பின்னாடி கட்சி நிர்வாகிகளிடம் விஜய் சில முக்கிய விஷயங்களை பேசியதாக தகவல் வெளியாயிருக்கு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் காவல் மரண வழக்கு தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அஜித்குமார் என்ற இளைஞர் விசாரணைக்காக காவல்துறையினர் அழைத்து செல்லப்பட்ட நிலையில் போலீஸ் டார்ச்சர் காரணமாக உயிரிழந்தாங்க. காவல்துறையினர் தாக்கியதால் தான் அவர் உயிரிழந்ததாக கூறின உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் தங்கள் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த சம்பவம் தொடர்பாக அரசியல் கட்சியின் பலரும் அவரின் குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வராங்க. அந்த வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் நேரில் சென்று ஆறுதல் கூறியவுடன் அஜித்குமாரின் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினாங்க. அஜித்குமாரின் மரணத்தில் ஒரு நல்ல அரசியல் கட்சியாகவும் மக்களின் பக்கம் நிற்கும் கட்சியாகவும் தமிழக வெற்றி கழகம் தன்னை முன்னிறுத்தி கொண்டுள்ளது. மரணத்தில் அரசியல் செய்வது தவறான அணுகுமுறையாக இருந்தாலும் காவல்துறையினரை சம்பந்தப்பட்ட ஒரு கொலையில் அரசியல் ரீதியாக நெருக்கடி கொடுப்பதும் மக்கள் பக்கம் நின்று நீதிக்காக போராடுவதும் எதிர்க்கட்சிகளின் கடமை. நடிகர் விஜய் அதை சரியாக செய்துள்ளார். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களும் கேள்விகளும் நேரடியாக அழுத்தங்களுமே ஒரு ஜனநாயகம் சரியாக இயங்குவதற்கான சான்றுகள். ஆளும் கட்சி எவ்வளவு நல்ல கட்சியாக இருந்தாலும் அவர்களை கேள்வி கேட்க எதிர்க்கட்சிகள் எப்போதும் தேவை. அந்த வகையில் நடிகர் விஜய் தனக்கான ஒரு எதிர்க்கட்சி வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. ஜூலை 6ஆம் தேதி சென்னையில் தமிழக வெற்றி கழகத்து சார்பில் பிரம்மாண்டமான போராட்டம் நடத்தப்பட இருக்கு. சென்னை சேப்பாக்கத்தில் இந்த போராட்டத்தை நடத்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டம் தொடர்பாக bussy Anand அவர்களுக்கு விஜய் நேற்று இரவே சில முக்கியமான உத்தரவுகளை பிறப்பித்ததாக கூறப்படுது. அதன்படி சென்னையில் நடக்கவிருக்கும் போராட்டத்தில் சுமார் 2 லட்சம் பேரையாவது திரட்ட வேண்டும் என்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலிருந்து தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் அனைவரும் கட்டாயம் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்.